Winxclass Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போனால் TNPSC annual planner 2024 எப்பொழுது வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குரூப் 2 ரிசல்ட் சம்மந்தமாக வந்து இடையில நம்ம வந்து பேச போகிறோம். tnpsc annual பிளானரை பொறுத்த வரைக்கும் நம்ம 2024க்கு விட வேண்டியது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15க்குள்ளே ஆனுவல் பிளானர் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். மீடியாக்கள் அப்படி தான் வந்து செய்தி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ஆனுவல் பிளானர் கொடுக்கல. குரூப் 2 ரிசல்ட்டு மட்டும் ட்விட்டர்னு சொல்லக்கூடிய எக்ஸ் தளத்தில் வந்து ட்ரெண்ட் பண்ணதுனால ஜனவரி 12ஆம் தேதி வந்து நாங்கள் வெளியிடுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குரூப் 2 ரிசல்ட் தான் எப்பொழுது வரும்னு சொல்லியிருக்காங்களா, ஆனுவல் பிளானரை பற்றி tnpsc இது வரைக்கும் வாய் திறக்காமல் இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட ஹெல்ப்லைன் நம்பரில் கால் பண்ணி கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த வீக்கில் வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து ஒரு எக்ஸாக்டாக வந்து டிசம்பர் 15 என்பது வந்து ஏற்கனவே டிலே பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் டிலே தான் ஆகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதனால் நம்ம இந்த வாரம் வந்து கண்டிப்பாக வந்து ஆனுவல் பிளானர் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம், ரைட்டா? ஸோ இந்த வாரம் வரலன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது ஒரு கேள்வி இல்லையா? ஸோ கண்டிப்பாக வந்து எல்லோரும் நிறைய மீடியாக்கள் ஆகட்டும், அதே மாதிரி நம்ம அகாடமி யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம குரல் கொடுக்கணுன்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் குரூப் 4 notification கொஞ்சம் முன்னாடியே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் வந்து குரல் கொடுக்கணுன்ற மாதிரியும் பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சேர்ந்து வந்து குரல் கொடுத்தாகணும். ஸோ நம்ம குரல் கொடுத்ததுனால தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, குரூப் 2 ரிசல்ட் வந்து ஜனவரி 12ஆம் தேதி நாங்கள் கொடுக்குறோன்றதே சொல்லியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, நேற்று கூட ஒரு இஷ்யூ போயிருந்தது, நாங்கள் கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து வெப்சைட்டில் tnpsc யோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே அந்த டென்டேட்டிவ் கீ வந்து தவறாக வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. மேபி என்ன இரண்டு தேர்வுகளுக்கும் ஒரே கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். நாம மட்டும் நிறைய அகாடமியில் போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து இதை வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அது வைரல் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா tnpsc நேற்று வந்து அதை வந்து மாற்றி கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, ஸோ நாமளாம் வந்து வீடியோ போட்டு பேசி அது வைரல் ஆனது அதுக்கப்புறம் தான் tnpsc யோட பார்வைக்கு அதை சென்று அதுக்கப்புறம் அவங்க வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நம்ம பேசவே இல்லைன்னா அவங்க சேஞ்ச் பண்ணியிருக்க மாட்டாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இது வந்து ஏதோ தவறாக அப்லோட் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிற விஷயம் தான், ரைட்டா? அது ஏதாவது 1 or 2 டேஸில் வந்து அவங்க சேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக வந்து டென்டேட்டிவ் கொடுத்து பார்த்தீங்கன்னா பல மாதங்கள் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ மாதங்களாக அதை ஏன் சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க? ஸோ எந்த அளவுக்கு ஒரு மந்தமான வேலை செய்கிறாங்க அப்படின்றத தான் நம்ம அதுலேருந்து பார்க்குறோம். ஸோ அதனால தான் இதை பற்றி எல்லாருமே பேசினாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கூட சார் அவங்க வந்து இரண்டு தேர்வுகளுக்குமே வெவ்வேறு கொஸ்டின் பேப்பர் தான் கொடுத்துருக்காங்க, பட் டென்டேட்டிவ் கீ மட்டும்தான் அவங்க வந்து தவறாக வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு டெக்னிக்கல் இஷ்யூவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் அவங்க சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இந்த வாரம் நிச்சயமாக நமக்கு வந்து ஆனுவல் பிளானர் 2024 வரும், வரக்கூடிய வெள்ளி அல்லது சனிக்கிழமைக்குள்ளே வரும்ன்றதை நம்ம எதிர்பார்க்குறோம், ரைட்டா? ஸோ வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து அடுத்த வருடத்துக்கு வர வேண்டிய குரூப் 4 எப்பொழுது வந்து வரப்போகுது, எவ்வளோ வேகன்சி வரப்போகுது, குரூப் 1 எப்போ வரப்போகுது, குரூப் 2 வந்து கண்டிப்பாக 2024 நம்ம வரும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ அது கண்டிப்பாக தேர்தலுக்கு அப்புறம் தான் வரும், முதல்ல வரதுக்கான வாய்ப்பு இல்லை. 2024 கடைசி ஆகிடும், ரைட்டா? ஸோ எப்பயோ ஒன்று மொத்தத்தில் 2024 குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 இந்த 3 தேர்வுகளும் இருக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை, கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த 2023 மாதிரி இல்லாமல் 2024லையாவது அவங்க வந்து ப்ராப்பராக கொடுக்குற ஆனுவல் பிளானர் படி வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்களான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். கண்டக்ட் பண்ணணும் அப்படின்றதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும் வந்து இருக்குது, எல்லோருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. ஏன்னா வந்து இந்த 2023 கொரோனா பேண்டமிக் வேறு ஆயிடுச்சு. ஸோ கொரோனா பேண்டமிக்னால பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண முடியல. குரூப் 4, குரூப் 2 மிகப்பெரிய தேர்வுகள்லாம் வந்து வைக்காமல் இருந்தாங்க. ஆனால் 2023ல் நமக்கு கொரோனாவே கிடையாது இல்லையா? ஸோ இப்போ கொரோனா இல்லாமலே பார்த்தீங்கன்னா குரூப் 1, குரூப் 2, குரூப் 4ன்னு சொல்லக்கூடிய மெயின் தேர்வுகள் எதுவுமே வந்து புதுசாக அறிவிக்கல. 2022ல் கால்ஃபர் பண்ண தான் இப்போ மெயின் எக்ஸாம் குரூப் 2ல் வச்சாங்க இல்லையா? புதிய அறிவிப்புகள், புதிய தேர்வுகள் எதுவும் வைக்காம விட்டுட்டாங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த வருடம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதான் எல்லாருடைய மனதிலும் ஒரு பயம் இருக்குது, ரைட்டா? ஸோ அதனால் கண்டிப்பாக 2024க்கான ஆனுவல் பிளானர் இந்த வீக் கொடுப்பாங்க. அப்படி இல்லை நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுவும் வந்து நம்ம ட்ரெண்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லா அகாடமி, எல்லா யூடியூப் சேனலும் வந்து கண்டிப்பாக வந்து அதை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பாக வந்து அவங்களும் கொடுத்துருவாங்கன்றதை நம்ம எதிர்பார்க்குறோம், ரைட்டா? ஸோ இந்த வீக் இறுதியிலே கொடுத்துருவாங்கன்றதை ஒன்று எதிர்பார்க்குறோம். இந்த குரூப் 2 ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயின் தேர்வு நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா? ஸோ அதில் இன்டர்வியூ போஸ்ட், நான் இன்டர்வியூ போஸ்ட் ரெண்டு இருக்குது. கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். குரூப் 2 இருக்குது, 2A இருக்குது. இதில் இவங்க ஜனவரி 12ன்னு சொன்னது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டு தான் ரிசல்ட் கொடுப்பாங்க. ஸோ அது இருக்கிறது ஒரு 100 150 வேகன்சி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். 100+ தான் வேகன்சி. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் 1:2ன்னு போட்டு தோராயமாக சொல்கிறேன் நான், எக்ஸாக்டாக நான் சொல்ல வரல. ஏன்னா அவங்க வந்து அப்பப்போ வந்து வேகன்சி வந்து மாற்றி மாற்றி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, ரைட்டா? ஸோ ஒரு 300 பேர்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க. ஒரு 300 மெம்பர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா சர்டிஃபிகேட் ஆஃப் வெரிஃபிகேஷனுக்கும் இன்டர்வியூக்கும் வந்து அவங்க கூப்பிடுவாங்க, ரைட்டா? ஸோ அவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இன்டர்வியூ இந்த ப்ராசஸ் முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து ஆஃப்டர் பொங்கல், அது ஜனவரி இறுதி வரைக்கும் நமக்கு டைம் கொடுத்துட்டு பிப்ரவரி தான் பண்ணுவாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சு வருது, ரைட்டா? ஏன்னா ஜனவரி 12, அதுக்கப்புறம் பொங்கல் வருது. கண்டிப்பாக பொங்கல் ஹாலிடேஸ் இருக்கும். பொங்கல் முடிஞ்சு வரும்போது அது ஜனவரி இறுதி அல்லது பிப்ரவரி வரைக்கும் போயிடும். ஸோ இந்த ப்ராசஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்டர்வியூ ப்ராசஸ் முடிச்சுட்டு அவங்க இன்டர்வியூவில் எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்க, யார் என்னென்ன போஸ்ட் சூஸ் பண்ணியிருக்காங்க, செலெக்ஷனாக இருக்காங்கன்றதை அவங்க பப்ளிஷ் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் தான் நான் இன்டர்வியூ போஸ்ட். ஏன்னா இதுதான் வந்து 5000+ வேகன்சி வந்து நமக்கு இருக்குது இல்லையா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2Aக்கான ரிசல்ட் தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அதில் தான் பல்கான வேகன்சி இருக்குது. கிட்டத்தட்ட 50,000க்கு மேற்பட்ட தேர்வுகளில் முக்கால்வாசி பேர் 90% வந்து இந்த குரூப் 2A நான் இன்டர்வியூ போஸ்ட்டை தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதில் தான் நம்ம செலக்ட் ஆகுமா இல்லையன்றதை எதிர்பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கான ரிசல்ட்ன்றது எப்பொழுது வரும் அப்படின்னா நிச்சயமாக அது பிப்ரவரி இறுதி அல்லது மார்ச் வரைக்கும் போகும் அப்படின்றதான் எல்லோருடைய பார்வையாக இருக்குது. ஏன்னா அது இன்டர்வியூ போஸ்ட் ப்ராசஸ் முடிச்சுட்டு அவங்க ரிசல்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வரத்துக்கு பிப்ரவரி இறுதி அல்லது மார்ச் வரைக்கும் இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணாங்கன்னா ஒட்டுமொத்த ப்ராசஸும் வந்து அந்த மார்ச்சுக்குள்ளேயே முடிச்சிடலாம். ஸோ மார்ச்லேயே அவங்க வந்து போஸ்டிங் கொடுக்குற அளவுக்கு வந்து பண்ணலாம். ஆனால் பண்ணுவாங்களான்றதான் எல்லோருடைய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இப்போ நடந்திருக்கிற tnpsc வந்து செயல்பாடுகளோட நம்ம பார்க்கும் பொழுது ஒரு மந்தத்தன்மையும் ஸ்லோவாக பண்ணுறதுனால நம்ம அதை வந்து சொல்கிறோம் இல்லையா? So group 2 interview post vacancy கம்மின்றதுனால கண்டிப்பாக வந்து அதை குயிக்காக முடிச்சுட்டு நமக்கு நான் இன்டர்வியூக்கான ரிசல்ட்டை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணணும், அது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ இன்டர்வியூ கிடையாது, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் முடிச்சுட்டு ஜாப் கொடுக்குறதுக்கு மேபி அது மார்ச் ஏப்ரல் கூட ஆகலாம். அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, பொறுத்து இருந்து பார்ப்போம். அப்போ இதுக்கே மார்ச் ஏப்ரல்னா அப்புறம் எலெக்ஷன் வந்துடுது. அப்புறம் ஆஃப்டர் the election அப்படிங்கும்போது கண்டிப்பாக குரூப் 2 notification புதிய அறிவிப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அது 2024ஓட கடைசியில் தான் வரும். எப்படி நமக்கு வந்து குரூப் 4 வந்து நமக்கு வந்து நவம்பரில் கொடுக்குறதா அவங்க வந்து சொன்னாங்களோ, நவம்பரில் கொடுக்குறதா சொன்னாங்கன்னா கொடுக்கல. அதே மாதிரி குரூப் 2 நோட்டிஃபிகேஷனும் நவம்பர் டிசம்பர் அல்லது அதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து குரூப் 2 notification கொடுக்குறதாக வந்து ஆனுவல் பிளானில் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். பார்ப்போம் என்ன என்ன வருது, என்ன நம்ம இது வந்து நம்ம எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. கவர்மெண்ட் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, tnpsc என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னு ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்தா தான் தெரியும், ரைட்டா? ஸோ tnpsc யில் நிறைய சீர்திருத்தங்கள் வேணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வந்து போயிட்டுருக்கு. அதை வந்து ரிசல்ட்டை கொடுப்பதுலையும் சரி, தேர்வு வைக்கிறதுலையும் சரி, ஸோ எல்லாத்துலேயுமே வந்து ஒட்டுமொத்தமாக, அதுவும் குறிப்பாக சொன்னால் ரிசல்ட்டை கொடுப்பதில் அந்த ஃபைனல் கே ஆன்சர் கொடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ரிசல்ட்டை கொடுக்கணுன்ற ஒரு கோரிக்கை மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்குது. ஓஎம்ஆர் மெத்தடில் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து கார்பன் காப்பி கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுடைய ஓஎம்ஆரை வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம், எங்களுக்கு தேவை அப்படின்னா அதை ஸ்கேன் பண்ணி ரிசல்ட்டு வரதுக்கு முன்னாடியோ ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா கொடுக்கணும். ஒட்டுமொத்த ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் நான் கொடுக்குவேன். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம அந்த தேர்வுக்கான தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவங்களுக்கு வேலை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து அந்த ஓஎம்ஆரை கொடுக்குறது, இல்லை ஃபைனல் ஆன்சருக்கு கொடுக்குறதுன்றது அது வந்து நோ யூஸ். அது என்ன என்ன அது அப்படின்னு தெரியல. ஆக்சுவலாக இது tnpsc மட்டும் இல்லை, மற்ற மற்ற இருக்கு இல்லையா ரெக்ரூட்மெண்ட் போர்டெலாம். நீங்கள் டிஆர்பி எடுத்துக்கோங்க, போலீஸ் எக்ஸாம் எடுத்துக்கோங்க, சம்திங் வேறு எந்த ஒரு ரெக்கமெண்ட் போர்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபைனல் ஆன்சர் கீ கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ரிசல்ட்டு கொடுக்குறாங்க. ஆனால் tnpsc மட்டும் ஏன் இதை செய்ய மாட்டாங்கன்ற ஒரு கேள்வி எழுது, ரைட்டா? ஸோ எக்ஸாம் வைக்கிறதுலேயும் வந்து எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் வைக்கணும், ரிசல்ட்டு கொடுப்பதுலேயும் வந்து சரியாக வந்து ரிசல்ட்டு கொடுக்கணும். அதே மாதிரி ஆனுவல் பிளானர் வந்து ப்ராப்பராக கொடுக்கணும். ஆனுவல் பிளானரில் கொடுத்துருக்கிற மாதிரி ஒரு டென்டேட்டிவாக தான் கொடுக்குறாங்க, ரைட்டா? ஸோ எக்ஸாக்டாக அந்த மாதத்தில் வரலன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். ஒட்டுமொத்தமாகவே வந்து தள்ளி வைக்கிறது, ஒட்டுமொத்தமாகவே நோட்டிஃபிகேஷன் கொடுக்காம அவாய்ட் பண்ணுறது, அதுக்கு எந்த ஒரு கருத்தும் வந்து சொல்லாமல் இருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு வேலிடான ரீசன் சொல்லணும். இப்போ வந்து நீங்கள் குரூப் 2 ரிசல்ட்டை வந்து ஜனவரி 12ன்னு கொடுக்குறதுக்கு ஏதோ ஒரு ரீசன் சொல்லியிருக்கீங்க, ஒரு பக்கம் வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. அது ஏன் முன்னாடியே சொல்லலாமே? நீங்கள் எக்ஸாக்ட் டேட்டில் அந்த மந்தில் கொடுக்க முடியலன்னா நீங்களே வேலிடான ரீசன் சொல்லலாம். நோட்டிஃபிகேஷன் குரூப் 4 வந்து கொடுக்கல அப்படின்னா அதுக்கான வேலிட் ரீசன் என்ன அப்படின்றத அவங்க சொல்லலாம். குரூப் 4 notification கொடுக்கலன்னா அதுக்கான ரீசன் சொல்லலாம். ஸோ எந்த ஒரு கருத்தையும் வந்து tnpsc சொல்லாமல் மௌனமாக இருக்கிறது, அதுக்கப்புறம் தேர்வுகள்லாம் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறது, ட்ரெண்டு பண்ணுறது, யூடியூப்பில் அங்கங்கன்னா வந்து பேசுகிறது, அதுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவர்களை அறிக்கை கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து tnpsc வாயை திறக்குது அப்படின்றதான் எல்லோருக்கும் வந்து ஒரு இருக்கக்கூடிய அந்த tnpsc மேலே இருக்கக்கூடிய அந்த பார்வையே அதுதான். என்ன என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, அமைதியாக இருக்கீங்க அப்படின்றது. ஸோ ஏற்கனவே அதை பார்த்தீங்கன்னா நிறையா மெம்பர்ஸ் வந்து காலி பணியிடங்கள் இருக்குது, தலைவர் போஸ்ட் இல்லாமல் இருக்குது, அதெல்லாம் வந்து ஃபில் பண்ணணுன்ற மாதிரியும் கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ அதை வந்து கவர்மெண்ட் வந்து பார்த்துக்கும். நாம் வந்து என்ன தான் சொன்னாலும் அது அவங்களோட டிசிஷன் இருக்குது. நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ப்ராப்பராக வந்து tnpsc வந்து எக்ஸாம் வைக்கணும், ரிசல்ட்டை கொடுக்கணும். ஸோ இந்த வேலையை வந்து அவங்க பர்ஃபெக்டாக வந்து பண்ணணும் அப்படின்றதான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோவோட நோக்கமே என்ன அப்படின்னா ஆனுவல் பிளானர் வந்து இந்த வாரம் இறுதியில் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, எதிர்பார்க்கலாம். இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் வந்து கண்டிப்பாக எல்லாரும் வந்து குரல் கொடுப்போம். குரூப் 2 ரிசல்ட்டை பற்றி நான் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு விரிவாக நான் சொல்லியிருப்பேன் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். ஸோ தொடர்ச்சியாக நம்ம வந்து tnpsc வந்து நம்ம குறை சொல்கிறதுக்காக நம்ம இல்லை, பட் tnpsc யில் வந்து நிறைய சீர்திருத்தங்கள் வேணும். ஏன்னா வந்து கொஞ்ச நாளைக்கு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி tnpsc யோட செயல்பாடுகளும் இப்போ கடந்த 2 வருடங்களாக இருக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது, மந்த நிலையில் இருக்குது, சரியாக ப்ராப்பராக வந்து கண்டக்ட் பண்ண மாட்டுறாங்கன்ற ஒரு இதில் தான் நம்ம வந்து tnpsc வந்து சொல்கிறோமா வழியா இன்னும் அவங்க வந்து மெருகேற்றிக்கணும், இன்னும் வந்து சரியாக பண்ணணுன்றதான் வந்து சொல்கிறாங்களே வழி யாரும் வந்து tnpsc வந்து குறை சொல்லிட்டு உட்காந்துக்கணும், அவன் ஒரு நெகட்டிவ் தாட்டை வந்து பரப்பணும் அப்படின்ற மாதிரி யாரும் சொல்ல விரும்பல. அதை பர்ஃபெக்டாக செய்யணும். ஏன்னா கவர்மெண்ட் ஜாப்ன்றது பல லட்சம் தேர்வர்கள், பல லட்சம் குடும்பங்களை சார்ந்த அந்த tnpsc இருக்குது. ஒரு எக்ஸாம் கூட நிறைய எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, பல லட்சம் பேர் tnpsc நம்பி படிக்கிறாங்க. ஸோ அப்படிக்கும் பொழுது இவ்வளோ லட்சக்கணக்கான தேர்வுகள் வந்து நம்பியிருக்கக்கூடிய இந்த tnpsc வந்து சரியாக செயல்படணும் அப்படின்றதான் நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லையா? இது ஒரு குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு தான், அதையாவது அவங்க வந்து சரியாக செய்யணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பேசினா பேசிட்டு இருக்கலாம், வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிட்டு இருக்காங்க. வீடியோ புதுசாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ பார்ப்போம், பொறுத்து பார்ப்போம். இந்த வாரத்தில் கண்டிப்பாக ஆனுவல் பிளான் வந்து கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.